உன் பாரங்களை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. ஒரு நல்ல வாழ்க்கை கைகூடி வரப்போகிறது. நல்லதே நடக்கும். வெற்றி என்ற சொல்லை மட்டும் தான் நீ எதிர்பார்க்கப் போகிறாய் உன் எதிர்கால வாழ்க்கையில். அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்கடிக்க செய்யும் அளவுக்கு இருக்கும். ஆனால் நீ மூழ்க மாட்டாய். உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்துக் கொண்டு இருக்கிறேன். என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் எப்போதும் உண்டு. குழப்பத்திலிருந்து விடுபடு. உன்னுடைய முயற்சி இல்லாமலேயே நீ எதிர்பார்த்தபடி நடக்கப் போகிறது. யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று வருந்தாதே. உன் நலன் ஒன்றையே விரும்பும் நான் தவறாமல் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். போனது போகட்டும், அதை பற்றி கவலைப்படாதே. அதைவிட உயர்ந்த ஒன்று உனக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு. உச்சத்தை தொடும்துரும் வெகு தொலைவில் இல்லை. என் செல்ல பிள்ளை, நீ சந்தோஷமாக இரு. என் பெயரையுச்சரிக்கும் எவரும் உதவி இன்றி தவிக்கவே மாட்டார்கள். நிச்சயம் என்னால் காப்பாற்றப்படுவார்கள். உன் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இன்று உன் இல்லம் தேடி வர போகிறேன். காத்திரு, உன் பிரச்சனை எல்லாம் நானே தீர்த்து வைப்பேன். சேர்மா என்னுடன் இருக்கிறார். சேர்மா எனக்கு நிச்சயம் உதவுவார். நான் சேர்மாவை மட்டுமே நம்பி இருக்கிறேன் என்று அடிக்கடி நினைவு படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. இதுவே சேர்மாவின் மீதான நம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யும். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டேன். இனி உன் பிரார்த்தனை ஒவ்வொன்றாக நிறைவேறப்போகிறது. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்து விட்டு நீ மௌனமாக இரு. நிதானமாகவும் இருக்க கற்றுக்கொள். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றுகிறேன். மனிதர்கள் எவ்விதம் என்னை நம்புகிறார்களோ அவ்விதமே நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன். நீ என் அனுமதி கேட்டு தொடங்கும் ஒவ்வொரு நற்செயலிலும் என் மனப்பூர்வமான ஆசிவாதம் உண்டு. உன்னை ஒரு அதிசயத்தில் ஆச்சரியப்படுத்தப் போகிறேன். உனக்கு பெரிய ஆசீர்வாதம் கிடைத்துள்ளது. ஒருவன் தன் முழு கவனத்தையும் என் பக்கம் திருப்பி மனதையும் ஆன்மாவையும் கொண்டு என்னை வணங்கி சாந்தமும் அடக்கமும் கொண்டவனாகவும் நாத்திகர்கள் மதசார்பற்றவர்கள் மற்றும் தன்மார்க்கர்கள் ஆகியோரின் சகவாசத்தை தவித்தால் அவர் நித்திய மகிழ்ச்சியை பெறுவார். அவருடைய உணவுகள் எப்போதும் நிரம்பி இருக்கும். எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படாதே. எல்லா தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு, நான் உன்னுடன் இருக்கிறேன். இன்று நீ எதற்கும் பயப்படாது இரு, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ வேதனைகளை சந்திப்பது சாதனைகளை உனதாக்கவே என்று நம்பு. உன் வாழ்க்கையில் அற்புதமான ஒன்று நடக்கப் போகிறது. நான் வாக்கு மீற மாட்டேன். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. நான் நிச்சயம் நல்ல வாழ்க்கையை அமைத்து தருவேன். இறைவனால் படைக்கப்பட்ட எதுவும் தேவையற்றது அல்ல, எல்லாம் தேவைப்படுபவை தான். நீயும் ஒரு நாள் தேவைப்படுவாய். அப்போது நீ தேடப்படுவாய். அதுவரை பொறுத்திரு. கடனிலிருந்து விடுபட நான் நிச்சயமாக உதவுவேன். உனக்கு போதுமான அளவு பணத்தை தக்க சமயத்தில் தந்து உன்னை ஆபத்திலிருந்து காப்பாற்றுவேன். கடந்த கால நஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், காயங்கள், தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப் போகிறேன். பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் உங்களுக்கு நேர்மறை தன்மையையும் தைரியத்தையும் வரவழைக்கும். அதை நீங்கள் தொலைத்து விடாதீர்கள். எப்பொழுது நீங்கள் எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக் கொள்ளுங்கள். அப்போது அது உங்களை காப்பாற்றும். எது நடந்தாலும் நீங்கள் எதை செய்தாலும் அதை நீங்கள் உணரும் தருணத்தில் நான் மன்னித்து உங்களை ஆசீர்வதிப்பேன். சகிப்பு தன்மை இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கை செயல்பாட்டில் தெளிவான பாதையை கோட்டை விட்டு விடுவீர்கள். உன்னிடம் இருந்து எந்த பொருளை நான் எடுத்துக் கொண்டாலும் 10 மடங்காக திருப்பித் தர வேண்டிய பொறுப்பு எனக்கு உள்ளது.
அதனால் நீ இழந்ததை நினைத்து வருத்தப்படாதே. அனைத்தையும் நான் திரும்ப தருவேன். உன் கேள்விக்கான பதிலை நான் சொல்ல தயாராகி விட்டேன். நீதான் அதை புரிந்து கொள்ள வேண்டும். என் சேர்மன் அப்பா என் பிரார்த்தனையை கண்டு கொள்ளவில்லை என்று ஒருபோதும் நினைக்கத் தேவையில்லை. உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருப்பேன். தக்க சமயத்தில் உனக்கு பதில் வரும். இனிமேல் உடனடியாக பதில் தருவேன். உனக்கு பிடித்த மாதிரி வழிபடு. நீ அறிந்ததை செய். எனக்கு எந்த வழிபாட்டு விதிமுறைகளும் இல்லை. உன் உள்ளத்தில் என்னை அன்போடு நினை. உன் மனதுக்கு நெருக்கமானவனாக உணர்வாய். நீங்கள் அனுபவிப்பது உங்களிடம் இருப்பது நான் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்ததாகும் என்பதை நீங்கள் அறிந்தால் உங்களுக்கு சுபம் ஏற்படும். உனக்கு ஒவ்வொரு வினாடியும் என் மேல் நம்பிக்கை உண்டாவதற்கு நான் நீங்கள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உதவி செய்கிறேன். என்னை எப்படி ஆராதிக்க வேண்டும், எப்படி அர்ச்சனை செய்ய வேண்டும் என்ற விஷயத்தில் நீங்கள் குழப்பம் அடைய வேண்டாம். நான் உங்களிடம் இருந்து எதிர்பார்ப்பது மிகுந்த விசுவாசத்தை மட்டுமே. நான் இந்த பகுதியாக ஏரலில் மாத்திரம் இருக்கிறேன் என்ற எண்ணத்தை விட்டு விடுங்கள். நான் மாவடி வியாபித்துள்ளேன். யார் எப்படி என்னை ஆராதிக்கிறார்களோ அவர்களுக்கு அதே விதத்தில் நான் கிடைக்கிறேன். விசுவாசம் இருக்கும் இடத்தில் நான் விசுவாசமாகவே இருப்பேன். என்னுடைய மூல சொற்பமே விசுவாசமாகும். வாழ்க்கையில் வெற்றி பெற்றே தீருவேன் என்று இருக்கும் நீ ஏன் அடிக்கடி நம்பிக்கையில்லாமல் உன் கடமைகளில் இருந்து பின் வாங்குகிறாய்? மனம் தளராதே. வாழ்வில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதற்காக எந்த காரியத்தையும் தள்ளி போடாதே. தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறோமே என்று வருந்தாதே. விளைநிலம் ஆயினும் அதை உழுதால் தான் பயிரிட முடியும். அதைப்போல் தடைகளை எதிர் கொண்டால்தான் வெற்றி பெற இயலும். எதை கண்டும் அஞ்சாமல் நம்பிக்கையோடு முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் சேர்ந்து உன்னை பல இடங்களில் விரட்டியின் வெளிப்பாடாய் கோபப்பட வைக்கிறது. அது உனக்கு நல்லது அல்ல. கோபம் ஒருவரை வாழவைக்க வேண்டுமே தவிர வீழ்த்தி புண்படுத்த கூடாது. எனக்கு எதிராக தவறு நடக்கும் போது எப்படி கோபப்படாமல் இருப்பது என்று நீ என்னை பார்த்து கேட்பது புரிகிறது. கோபம் நல்லது. அதை இடம் பொருள் உணர்ந்து வெளிப்படுத்தினால் மட்டுமே. கோபம் நெருப்பு போன்றது. நெருப்பு விளக்கு ஏற்றவும் உதவும். அதேசமயம் வீட்டையும் எரிக்கச் செய்யும். எனவே கோபப்படுவதற்கு முன் ஒரு நிமிடம் நிதானமாக நன்கு யோசித்து செயல்படு. அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டி விடாதே. உன்னை நேசிக்கும் உள்ளங்கள் மீது என்றும் கோபப்படாதே. ஒன்றை புரிந்து கொள். வாழ்வில் சாதிக்க வெற்றி பெற நம்பிக்கையும் ஊக்கமும் தான் அவசியம். அது இருந்தால் கல்வி அறிவோம் பொருளாதாரமோ இல்லாதவனும் கூட முன்னேறுவதும் வெற்றி பெறுவதும் உறுதி. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருப்பேன். இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். என் பரிபூரண அருளும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நீ எனக்கு மலர்களை உன் கைகளால் கோர்த்து போடும்போது நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொள்வேன் தெரியுமா? நீ தினமும் எனக்காக நேரம் ஒதுக்கி என்னை பார்த்து கொள்கிற போதும் சந்தோஷப்படுவேன். அப்படி இருக்கும் உன்னை நான் எந்த குறையும் இல்லாமல் காலமெல்லாம் உன் வீட்டில் இருந்து உன் கையால் சாப்பிட்டு உன்னை கஷ்டப்பட விடாமல் அனைத்து செல்வங்களையும் கொடுத்து உன்னை மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கு உயரத்தில் வைத்து அழகு பார்ப்பேன். உன்னுடைய கவலைகளை தூர ஏறி உன்னுடைய துன்பங்கள் முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் என் கோவிலில் கால் வைத்த உடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கிறான். நீ விரும்பிய அனைத்தும் உனக்கு தேவையான நேரத்தில் உன்னை வந்து அடையும். நம்பிக்கை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. உடல் மனம் தனம் செயல்கள் என அனைத்தும் எனக்கு அர்ப்பணித்து என்னை தியானம் செய்கிறவர்கள் எவரோ அவர்களின் சகல பாவங்களிலிருந்தும் விடுபட்டு என்னை அடைப்பார்கள்.
என்னுடைய கோவிலில் இருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் இருப்பேன். என்னிடம் வருபவர்களுக்கும் என்னை தஞ்சம் அடைபவர்களுக்கும் என் உபதேசத்திற்காக என்னிடம் தீவிர நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் எப்போதும் உயிருடன் இருக்கிறேன். நான் உன்னோடு தான் இருக்கிறேன். ஆனால் நீயும் என்னை வேறு எங்கோ தேடிக் கொண்டிருக்கிறாய். அமைதியாக அமர்ந்து உனது இரு கண்களையும் மூடி என்னை நினைத்து தியானம் செய். வீணாக குழம்பாதே. முதலில் தைரியமாக இருக்க கற்றுக்கொள். தேவையில்லாமல் உன்னை நீ வருத்திக் கொள்ளாதே என் தங்கமே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டு இருக்கிறாய் என்று நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இருக்க பிடித்து காப்பாற்றிக் கொண்டு இருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறப்போகிறது என் தங்கமே. நான் உனக்காகத்தான் தவம் இருந்து கொண்டிருக்கிறேன். நான் என் கண்களை திறந்து பார்க்கும் பொழுது நீ உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காண்பாய். உன் பய உணர்வை காட்டிலும் விருப்ப உணர்வு அதிகமானால் தான் உன் வாழ்வில் வெல்ல முடியும். புதியவை பற்றிய பயம் மாற்றங்கள் ஏற்படுவதை தாமதப்படுத்துகிறது. கடற்கரையை கடக்க தயங்கினால் முன்னால் இன்னொரு கலங்கரை காண முடியாது. ஒன்றே ஒன்று மட்டும் தான் உன்னை வாழ்வில் பெண்ணுக்கு தள்ளும், வேறு ஒன்றும் இல்லை. அது தோற்றுவிடுவோமோ என்ற பயம் தான். சிலர் வாய்ப்பை கிடைக்காமல் தோல்வியடைகின்றனர். சிலர் அதிகமான வாய்ப்புகள் கிடைத்ததால் தோல்வி அடைகின்றனர். அதிகமான வாய்ப்புகள் குழப்பத்தை தருகின்றன. கஷ்டங்கள் ஏன் வருகின்றன, துக்கம் ஏன் வருகிறது என்று நீ அடிக்கடி நினைத்து கொள்கிறாய். இறைவன் என்பவர் இருந்தால் கஷ்டங்களும் துக்கமும் இருக்கக்கூடாது அல்லவா என்ற பாவம் தோன்றுகிறது. அந்த விஷயத்தை அப்படியே வை. சிறுவனுக்கு தாய் நடக்க கற்றுக் கொடுக்கிறாள். நடப்பது வந்து விட்டது என்ற கருதி சிறுவன் தானே நடந்து விழுந்து விடுகிறான். சாதனையில் இருக்கும் போதே சாதித்து விட்டேன் என்று நினைத்தால் தாய் என்ன செய்ய முடியும்? உனக்கு துக்கம் ஏன் ஏற்படுகிறதோ, எது இதமான மார்க்கமோ அதை நான் சொன்னேன். நடைமுறையில் கடைபிடிக்காமலேயே தெரிந்து கொண்டு விட்டேன் என்று நீ நினைத்தால் நான் என்ன செய்ய முடியும்? நடக்க கற்றுக் கொடுத்த தாயை மறக்காதே. தாய் சொல்லிய மார்க்கத்தை கைவிடாதே, அப்போது நீ விழமாட்டாய். அந்த விதமாக நான் சொல்லியவற்றை நீ கடைப்பிடி. சதா என்னை நினைத்து கொண்டே இரு. நான் நடத்துகிறேன் என்று திடமாக நம்பு. எனக்கு நானாகவே செய்கிறேன் என்ற பாவத்தை உன்னுள் வர விடாதே. நான் துணையாக இருப்பேன். உனது மார்க்கத்தை நான் எளிதாக்குகிறேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன்பாகவே அதை கலைந்து விடுகிறேன். நான் உன்னுடனே வந்து கொண்டு இருப்பதை நீ மறந்தால் நான் என்ன செய்ய முடியும்? சேர்மா என்னுடையவர் என்று நீ நினை. நீ என்னுடையவன் என்று நான் கருதுவேன். சுடர்விடும் தெய்வத்தை பார்க்காமல் இருளாக இருக்கிறது என்றால் நான் என்ன செய்ய முடியும்? ஒரு ஆரம்பம் இருந்தால் ஒரு முடிவு உண்டு. பிறப்பு உறுதி செய்யப்பட்டால் இறப்பு உறுதி. இதுபோல நமக்கு கிடைத்த இந்த மானிட பிறவியை மகிழ்ச்சியோடும் பொறுமையோடும் வாழ வேண்டும். நாம் செய்கின்ற செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் போது என்னை நினைத்து தொடங்கு. என் நாமத்தை உச்சரி. அதை நான் சுமுகமாக முடித்து வைப்பேன். இந்த மானிட படைப்புகள் அனைத்தும் அற்புதமானவை. நீ பட்ட வேதனை, அவமானம், மனக்கசப்பு, வறுமை, கடன் தொல்லை அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்து விட்டது என் தங்கமே.
அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். நான் நானாக இருக்கப் போகிறேன் என்று உனது மனதை சோதனையை எதிர்கொள்ள தயாராக மாற்று. இதுதான் முதல் படி. எனது கடவுளான சேர்மா யாரைப் போலவும் நடித்தவர் அல்ல. அவர் தனக்கென ஒரு வழியை உருவாக்கிக் கொண்டு, அவர் அவராக இருந்து, அதை நடைமுறைப்படுத்தி ஜெயித்தவர். அவர் என்னோடு இருக்கிறார். நான் பிற நடுவே தனித்தன்மையுடன் இருக்கிறேன். நான் இதுவரை பெற்றது தோல்வி அல்ல அனுபவம். அனுபவித்தது கஷ்டம் அல்ல சோதனை. இதில் நான் ஜெயிப்பேன். நான் தோற்க பிறந்தவன் அல்ல ஜெயிக்க பிறந்தவன் என்று கூறு. இது போல நீ கூறும்போது உனது மனதில் ஒரு தன்னம்பிக்கை தைரியம் உனது மனதிற்குள் தோன்றுவதை நீ உணர்ந்து கொள்வாய். உனது ஆன்மிக சக்தி உயர்ந்து வருவதை உன்னால் பார்க்க முடியும். நான் தோற்று கலைத்து போக சாதாரண உடம்பல்ல. தோல்வியோ அறிவோ அறியாத ஆன்மிகம் என்று உனது மனம் சொல்லும். இறைவனிடம் கேட்பதை குறைக்காதீர்கள். அதுபோல இறைவன் எதுவும் தரவில்லை என்று கூறாதீர்கள். அவருக்கு கொடுப்பது பெரிதல்ல. எதை எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று சேர்மன் ஒருவருக்கே தெரியும். அதை சரியான நேரத்தில் தருவார். எல்லா ஆசைகளும் எப்போதுமே நிறைவேறியது இல்லை. காற்றடித்தால் களைவதைப் போல சேர்மா மீதான என் நம்பிக்கை நிலை குலைந்து போகிறது. இதை தடுப்பது எப்படி? இது மீண்டும் நடக்காமல் இருக்க என்ன வழி? சேர்மாவிடம் இன்னும் நெருக்கமாக வரவேண்டும் என்று விரும்புபவர்களுக்கான ஒரே வழி, எல்லாவிதமான சூழ்நிலைகளிலும் அவரிடம் அசைக்க முடியாத மாறாத நம்பிக்கை கொள்வது மட்டுமே. ஆனால் சிலர் உலகியல் ஆதாயங்களுக்கான ஆசைகள் உடன் சேர்மாவை நாடி வருகின்றனர். இது போன்ற எதிர்பார்ப்புகளுடன் தங்களது பக்தியை வெளிப்படுத்துகின்றனர். சில சமயங்களில் அவர்களது ஆசைகள் பூர்த்தியடையாவிட்டாலோ, அவர்களது முன் வினைகளின் பலனாக கஷ்டப்பட நேர்ந்தாலோ, அவர்கள் தங்கள் நம்பிக்கையை இழக்கத் தொடங்குகின்றனர். எந்த ஒரு அவதாரம் அல்லது சத்குருவின் காலத்தில் எல்லா மனிதர்களுடைய எல்லா ஆசைகளும் எப்போதுமே நிறைவேறியது கிடையாது. பக்தர்கள் இறைவனை அடைய தடையாய் இருக்கும் எந்தவிதமான ஆசைகளையும் சத்குரு நிறைவேற்றுவது இல்லை. இது போன்ற ஆசைகள் நிறைவேறாமல் போவதன் பின்னணியிலும் சேர்மாவே உள்ளார். இன்பத்திலும் துன்பத்திலும் என இரண்டிலுமே சேர்மாவை காணக்கூடியவர் யாரோ அவரை உண்மையான பக்தராவார். இன்பத்தை மட்டுமே நாடுபவர்கள் சேர்மாவை விட்டு விலகிச் செல்லவே நேரிடும். உனது வாழ்வில் இனி நடக்காது என்று நினைத்தவை யாவும் இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. ஆனால் நீ ஏன் இப்படி கப்பல் கவிழ்ந்தது போல சோர்ந்து விட்டாய்? இந்த சோதனை தடை தோல்வி கடன் இவை எல்லாம் உனது வாழ்க்கை பயணத்தை முடக்கி விடக்கூடிய செயலால் என்ன என்று மண்டையை பித்தெடுக்கும் விஷயம் இன்றோ நாளையோ கடந்து போகும். நாளை வேறொரு விஷயத்தில் நீ கவனம் செலுத்துவாய். இயல்பான நிகழ்வை பெரிதாக எடுத்துக்கொண்டு இப்படி உட்கார்ந்து இருப்பது மிகவும் தவறு என் தங்கமே. நடக்கப் போகின்ற நிகழ்வுகளுக்காக உன்னை நீ தயார் படுத்திக் கொள்வதை உனக்கான புத்திசாலித்தனம். எழுந்திரு அப்பா நான் இருக்கிறேன் உன்னை கரை சேர்க்க. என்னை நீ மனிதனாக நினைத்தாலும் சரி இறைவனாக தொழுதாலும் சரி உன்னிடம் நான் பூஜை செய் என்னை துதி என சொல்லவில்லை. மாறாக நீ எந்த அளவு என் மீது நம்பிக்கை வைக்கிறாயோ அதைவிட அதிகமாக உனக்கு நான் நல்லதே செய்வேன். எத்தனை இடர் வந்தாலும் எத்தனை சோதனை வந்தாலும் எத்தனை காலதாமதம் ஆனாலும் நான் என்றும் உன்னை விடவே மாட்டேன். இது உன் சேர்மன் அருணாசல அப்பாவின் சத்தியவாக்கு தங்கமே. நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும்.